மீனா செய்கிறது ரொம்பவே தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, மீனா தேவையில்லாத ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க. அது என்ன அப்படின்னா, சீதாவுக்கும் அருண்குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. உண்மையிலே இது இப்போதைக்கு தேவையில்லாத விஷயம். கண்டிப்பாக இதனால பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு பிரச்சனை வரதான் போகுது. ஓகே, லாஸ்ட் எபிசோடில் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி வாங்கின நகை வந்து திருட்டு நகை அப்படின்றது விஜயாவுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ நல்லா வாங்குவாங்கன்னு வாங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அப்பப்போ ரோஹிணிக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்ததுன்னா நம்ம கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். பட் கதைக்குள்ளே இவங்க வருவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் போய்கிட்டு இருக்குது. சீக்கிரமே கதைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா அது மேலும் பிரச்சனை அண்ட் சீரியலை ரொம்பவே ஸ்லோவாக்கிரும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக் என்ன நடக்க போகுது? ஏன்னா நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சம்பவம் நடக்க போகுது. அது என்ன அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ப்ரொமோலாம் பார்த்திருப்பீங்க. ஸோ சீதா அண்ட் அருண்குமாருக்கு நம்ம மீனா வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சிட்டாங்க. பட் அது எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்தில் அதே டேட்ல தான் முருகன் வித்யாவுக்கும் கல்யாணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ சீதாவுக்கும் அருண்குமாருக்கும் அதே டேட் தான் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம மீனா அவங்க ரெண்டு பேர்த்தையும் அங்கே வர சொல்லிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்கே கிளம்பி வந்துடுறாங்க. அதே மாதிரி முருகன் என்ன பண்றாரு அப்படின்னா, முத்துவுக்கு கால் பண்ணி, என்னன்னே எங்க இருக்கீங்க, நான் உங்களை இன்னைக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் எனக்கு மேரேஜ் நீங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இன்னைக்கு தானே எனக்கு மேரேஜ் நீங்க வாங்கினேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஏற்கனவே நம்ம அருண்குமார் சொன்ன மாதிரி இவங்க தான் ஃபர்ஸ்ட் கஃபல். ஸோ இவங்களுக்கு தான் முதல் மேரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாமே பேசி பக்காவா முடிச்சிட்டாங்க. ஸோ அங்கேயும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம அருண்குமார் போறாரு. ஸோ அருண்குமார் போய் எல்லா விஷயத்தையும் பக்காவா முடிச்சிட்டாரு. இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா நல்லபடியா கல்யாணமும் ஆயிருச்சு. ஸோ அதே நேரம் இவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் முத்து வந்து உள்ளேயே வர்றாரு. அப்போ வரைக்கும் முத்துவுக்கு அந்த விஷயம் தெரியுமா தெரியலையான்னு கூட தெரியல. ஸோ முத்து வந்து அப்பதான் உள்ள வர்றாரு. யார் கூட வர்றாரு அப்படின்னா வழக்கம் போல நம்ம முருகன் கூட தான் வர்றாரு. ஏன்னா முருகனுக்கு தானே மேரேஜ். ஸோ முருகன் சொல்லி தான் அவரும் வர்றாரு. ஸோ இப்போ இங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முருகன் இருக்கார் இல்லையா, முருகனுக்கு தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்திருக்காரு. அதே மாதிரி நம்ம மீனாவும் அதே இடத்துல வர்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சு இவங்க வெளியே போகும்போது அதே நேரம் மீனாவும் அங்கிருந்து வெளியே வர்றாங்க. ஸோ இதை பார்த்த முத்துக்கு ஷாக்கு, என்னடா அது நீ இங்க வந்த அப்படின்ற மாதிரி கேட்பார் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் இல்லை. ஸோ வித்யா ஃபோன் பண்ணி உங்களை வர சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி முத்துவே வந்து பதில சொல்லிட்டாரு. மீனா வந்து இவரை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் முத்துவே என்ன செஞ்சுட்டார் அப்படின்னா, ஓ நீ வந்து வித்யாவோட ஃப்ரெண்டு தானே, இவங்க காதலுக்கு நீ தானே உதவி பண்ணியிருக்க, அதனால தான் உன்னை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டார் நம்ம முத்து. ஸோ கொஞ்சம் கூட இதை நம்ம மீனா எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா மீனா என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு பிரச்சனையாக மாறிடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. அதுக்கு பதில் முத்துவே என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நீ வித்யாவோட ஃப்ரெண்டு தானே, ஓ உன்னையும் கூப்பிட்டுருக்காங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அண்ட் அதே நேரம் பார்த்தீங்கன்னா அருண்குமாரும் சீதாவும் உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் இது பிரச்சனை தானே. ஸோ அருண்குமார் என்ன பண்றாரு அப்படின்னா, இப்போதைக்கு நம்ம வெளியே போனால் மாட்டிக்கிடுவோம், நம்ம வெளியே போக வேணாம், இங்கேயே இருப்போம் அப்படின்ற மாதிரி அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சீதாவும் உள்ள இருக்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல விஷயம் நடந்தது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பல சிக்கல்கள்ல இருந்து கொஞ்சம் மாறுபட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஈஸியாக முடிக்க வேண்டிய பிரச்சனையை ரொம்ப தள்ளி போய் அது பெரிய பிரச்சனையாக மாற்றிட்டாங்க நம்ம மீனா.
ஏன்னா மீனா பண்ணது முழுக்க முழுக்க தவறான விஷயங்க. மீனா இந்த விஷயத்த பண்ணியிருக்கவே கூடாது. அதுக்கு பதில் மீனா என்ன பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னா, எவ்வளோ பக்காவாக முடியுமோ அவ்வளோ பக்காவாக பேசி முத்து வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆனால் அதுக்கு அவங்க அப்படி பண்ணல. அதுக்கு பதில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, முத்துக்கிட்ட வந்து எந்த விஷயமும் சொல்லாமல் இப்போ கல்யாணம் வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டாங்க. ஸோ இப்போ வந்து கல்யாணத்தில் வந்து நிற்கிது. இதை எப்படி நம்ம மீனா சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. ஆனால் நிச்சயமாக சமாளித்து தான் ஆகணும். ஏன்னா மீனா தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால மீனாவுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. மீனா இந்த பிரச்சனை எப்படியாவது சமாளித்து தான் ஆகணும். என்ன செஞ்சு வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. முத்துவுக்கு தெரியாமல் இந்த விஷயத்தை செய்கிறது அவங்களுக்கு உறுத்தலாக தான் இருந்தது. ஆனால் சீதா சொன்ன விஷயம் அவங்கள ரொம்பவே காயப்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லலாம். எனக்குன்னு அப்பா இருந்தால் எனக்காக யோசிச்சிருப்பாரு, எனக்கு அப்பா இல்லை அப்படின்ற மாதிரி சொன்ன விஷயம்தான் அவங்கள இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து விட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா அருண்குமார் மேலேயும் தப்பு இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே புரியுது. ஆனாலும் இப்போ சீதாவுக்காக சில விஷயங்கள்ல அவங்க இறங்கி போயிருக்காங்க. அண்ட் அருண்குமார் இதை வந்து காப்பாற்றிக்கிடுவாரா? ஏன்னா அருண்குமார் கிட்டே நேரடியாக சொல்லிட்டாங்க, நீங்கள் ஏதோ நல்லவர் மாதிரி பேசாதீங்க, நீங்கள் வந்து அவருக்கு எதிராக நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, ஸோ ஏதோ நீங்கள் எல்லாம் நல்லவர், அவர் மட்டும்தான் தப்பு பண்ணியிருக்கார் அப்படின்ற மாதிரி தயவு செஞ்சு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி மூஞ்சில் அடித்த மாதிரியே சொல்லிட்டாங்க. ஆனால் அது சொன்னாலும் அவர் வந்து திருந்த மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் மேலே உள்ள தப்பை இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட உணரவே இல்லை. அதுதான் பிரச்சனை. அவர் வந்து எவ்வளோ தப்பு பண்ணியிருக்காரு, அதை கொஞ்சமாவது ரியலைஸ் பண்ணி நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்றத ஃபீல் பண்ணியிருந்தார் அப்படின்னா அது மனுஷன். பட் அவர் வந்து அந்த மாதிரி ஒரு கட்டத்துக்கே வரல. அவர் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்றது தான் அருண்குமார் வந்து இப்போ வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ ப்ரொமோவில் ரொம்ப பரபரப்பாக காட்டினாங்க. ஸோ முத்துக்கிட்ட மாட்டிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் அங்கே ஒரு விஷயம் கூட நடக்கலை. நம்ம எதிர்பார்த்த விஷயம் எல்லாமே அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போதைக்கு எதுவுமே நடக்க போகிறது கிடையாது அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இவங்க இன்னும் கதைக்குள்ளேயே வராமல் கதையை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கதையை தாண்டி மீத எல்லா விஷயமும் பண்ணுறாங்களே தவிர்த்து கதைக்குள்ளே மட்டும் வரமாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன ஆசைப்படுறோம்? பெருசாக ஒன்றும் கிடையாது, சரியான விஷயங்கள் சரியான நேரத்தில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் அதுவுமே இங்கே நடக்க மாட்டேங்குது அப்படின்றது தான் கொஞ்சம் கேள்விக்குறி, கொஞ்சம் வருத்தம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முத்து அண்டு நம்ம மீனா ஒரு வழியாக வித்யா கல்யாணத்துல இருந்து இவங்க ரெண்டு பேரை பின்வாசல் வழியாக அனுப்பிச்சு வச்சுட்டு வித்யாவுக்கும் நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. ஆனால் அப்போ வரைக்கும் வித்யா வந்து சொல்லலை, நான் அவங்க தான் கூப்பிட்டாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லாமையே அவங்க மெயின்டைன் பண்ணிட்டாங்க. ஆனால் என்னைக்கா இருந்தாலும் முத்துவுக்கு தெரிய வரும், மீனாவை வித்யா கூப்பிடவே இல்லை அப்படின்ற விஷயம் என்னைக்காவது தெரிய வரும். அன்னைக்கு தெரிய வரும்போது தான் முத்து வந்து வருத்தப்படுவார், நம்ம எவ்வளோ தூரத்துக்கு முட்டாள இருந்திருக்கோம், எவ்வளோ தூரத்துக்கு நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது நிச்சயமாக அவருக்கு ஒரு ஏமாற்றம் தான் இல்லையா? ஸோ மீனாவை அவ்வளோ தூரத்துக்கு நம்பினாரு, ஆனால் மீனாவே அவங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து நிச்சயமாக நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். முத்துவுக்கு வந்து என்ன பிரச்சனை, இவன் நல்லவன் இல்லை, ஸோ நல்லவன் அப்படின்ற விஷயத்த அவங்க வந்து நிரூபிச்சிட்டாருன்னா அவர் வந்து எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. ஓகே நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சிரும் அப்படின்னு தான் சொல்ல போறாரு. பட் அந்த ஒரு கான்செப்டுக்கே அவங்க வரல, அவங்க வந்து ரியலைஸ் பண்ணவே இல்லை. முத்து எதுக்கு இந்த விஷயத்த சொல்றாரு அப்படின்றத கொஞ்சம் கூட அவங்க வந்து ரியலைஸ் பண்ணலை. முத்து வந்து அப்படியே இவங்களுக்கு வந்து எதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. முத்து என்ன விஷயம் சொன்னார், அவன் வந்து நல்லவன் கிடையாது அப்படின்றது மட்டும் தானே சொன்னார். ஸோ அவர் நல்லவன் தான் அப்படின்றத நிரூபித்தாலே போதுமே, முத்துவே வந்து கல்யாணம் பண்ணி வச்சுறாரு. ஓகே, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், என்னோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், அல்லது என்னோட முன்கோவம் தான், அதனால தான் நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயம் முத்து இறங்கி போகிறதுக்கு யோசிக்கவே மாட்டார். டக்குன்னு அவர் தப்பு பண்ணியிருந்தார் அப்படின்னா காலில் கூட விழுந்துருவார். ஆனால் அதற்கு மீனா வந்து வரல பார்த்தீங்களா, அதுதான் இங்கே பிரச்சனை. மீனா வந்து என்ன சொல்லியிருந்திருக்கணும், முத்துக்கிட்ட வந்து நீங்கள் முதல்ல நல்லவர் அப்படின்றத நிரூபிங்க, அதுக்கப்புறம் இந்த விஷயம்லாம் பண்ணலாம், கல்யாணம்லாம் அதுக்கப்புறம் பேசலாம் கண்டிப்பாக. ஏன்னா சீதாவும் உறுதியாக இருக்கிறாங்க, நான் கல்யாணம் பண்ணால் அருண்குமார் தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்றதுல சீதா ரொம்ப உறுதியாக இருக்காங்கும் போது யார் முத்து மட்டும் கிடையாது, யார் வந்தாலும் அதை எதுவுமே செய்ய போகிறது கிடையாது, எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? ஸோ அதுதானே நிரந்தரமான உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த பிரச்சனையை இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போனாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. இன்னைக்கு ஏற்கனவே சீதாவோட வாழ்க்கையில், சாரி நம்ம மீனாவோட வாழ்க்கையில் இதே மாதிரி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சு தான் பெரிய தப்பு நடந்து அண்ட் அது வந்து பெரிய பிரச்சனையாக மாறுச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதே தான் மீண்டும் ஒரே தப்பு நடந்திருக்குது. ஸோ இதை எப்படி நம்ம மீனா சமாளிக்க போகிறாங்க? ஏன்னா இது வந்து எங்கே சுற்றி இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா மீனா தலையில் தான் விழுகும். ஸோ மீனா தான் இதில் வந்து எப்படினாலும் மீனா தான் சிக்குவாங்க, மற்ற எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அருண்குமார் கூட மீனாவை கழட்டி விட்டு போயிடுவார், நீங்களே பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தான் இந்த பிரச்சனை, எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் போனால் கூட ஆச்சரியப்படுறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது மீனா தான் எங்கே சுற்றினாலும் நம்ம மீனா தான் சிக்குவாங்க. மீனா உண்மையிலே பாவம், தங்கச்சிக்கு நல்ல விஷயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களே வந்து மாட்டிக்கிட்டாங்க. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரியுது, இதனால மீனாவோட வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. ஏன்னா முத்து வந்து இதை சாதாரணமாக எடுத்துக்க மாட்டார், நமக்கு எதிராக மிகப்பெரிய விஷயத்த பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லி தான் அவர் நினைப்பார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீனா தனக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயம் பண்ணக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்கிற ஒரு மனுஷன்றதுனால ஸோ இதை வந்து அவர் எப்படி எடுத்துக்குவார் அப்படின்னா, கண்டிப்பாக மீனா எனக்கு துரோகம் பண்ணிட்டா, மீனா எப்படி இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குடிக்க அடிமையாயிருவார். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சும் மீனா வந்து இந்த ஒரு தப்பை பண்ணியிருக்க வேண்டாம். மீனா பண்ணது உண்மையிலே மன்னிக்கவே முடியாத தப்பு. முத்தை வந்து பேசி கன்வின்ஸ் பண்ண வச்சிருக்கலாம். அப்படி இல்லையா அருண்குமாரை வந்து நீங்கள் நிரூபிங்க, அவர்கிட்ட நல்லவர்னு மட்டும் நிரூபிச்சிட்டிங்கன்னா போதும், அவரே கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லி புரிய வச்சிருந்துருக்கலாம். ஆனால் எதையுமே செய்யலை அப்படின்றதாங்க இங்கே பிரச்சனையே. ஸோ பார்க்கலாம் இந்த பிரச்சனை எங்கே போகுது, எப்படி வந்து முடிய போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.